Hi guys, M L M எப்பவுமே வேகமானதையும் இலகுவானதையும் மக்களுக்கு கொண்டு வரும். இன்றைக்கு இறைச்சி சம்பல் மேக் பண்ணி அதை உற்பத்தி செஞ்சு அதை நம்ம வெட்டிங்கோ அது வீட்டு ஃபங்க்ஷனோ அது பிஸ்னஸ் ரீதியாகவோ அதை எப்படி செய்யலாம், பிஸ்னஸுக்கு அது எந்த மாதிரி பொதியிடலாம்ன்றது இந்த வீடியோவில் முழுமையா உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். நீங்க வீடியோவுக்குள்ள போறோம் வாங்க. இப்ப இறைச்சி சாம்பல் போடுறதுக்கு முக்கியமா தேவையான பொருட்களை நம்ம இதுல காட்டுவோம். அது நீங்க கவுண்ட் பண்ணிக்கணும். எப்படி கிரேம்ன்றது ஈஸியா சொல்லுவேன். கண்டிப்பா இந்த கிரேமை நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்ப சின்ன ஒரு உங்களுக்கு இலகுவா விளங்குறதுக்காக வேண்டி ஐநூறு கிராம் செட் அப் செஞ்சு காட்ட போறேன். நீங்க அந்த கவுண்டிங் டைம் பாத்துக்கோங்க.
இதுல வந்துட்டு பீஃப் வந்துக்கிட்டு ஐநூறு கிராம் இருக்குது. நல்ல ஸ்லைஸா வெட்டி வெட்டி பாத்தீங்கன்னா தனி இறைச்ச மட்டும் எடுத்து நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல சேம் ஃபங்க்ஷன் மட்டன் சொன்னா மட்டன் மாதிரிங்கன்னா சரி. இப்போ நம்மளோட தமிழ் உறவுகள் பீஃப் சாப்பிட மாட்டாங்க, அவங்க ஒரு சிலர் தான் சாப்பிடுவாங்க. அவங்க என்ன செய்யுங்கன்னா இந்த இடத்துல பீஃபை மட்டும் சேஞ்ச் பண்ணி மட்டன் நீங்க எடுத்துக்கோங்க. ரைட், இதுக்கு ஐநூறு கிராம் இறைச்சி, நானூறு கிராம் வெங்காயம், நானூறு கிராம் வெங்காயம் எடுங்க. சரியானே? நூறு கிராம் பூண்டு, பூண்டு வந்துக்கிட்டு ஐநூறு கிராமுக்கு ரெண்டு நாலு ஆறு பல் எடுத்துருக்கீங்க. தோலோடையே இடிக்கணுமா. அடுத்தது தேவையானது ஏலக்காய் இடிக்காம வைக்கணும். கருவா இந்த மாதிரி பெரிய சீரகம் சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நூறு கிராம் மட்டுக்கு நீங்க எடுக்கணும். நம்மட மிளகாய் அதாவது பத்தல் கொச்சுக்காய் காஞ்சத்தை இடிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸா இருந்தா நல்லமா. அடுத்தது ரொம்ப ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டா போதும். ஒரு ஒரு இலையை எடுத்து அதை இப்படி கிழிச்சு வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிட வேணாம். அடுத்தது கருவேப்பிலை, கருவேப்பிலையும் ஒரு நாலு இலையை எடுத்து அதை உருவி விட்டீங்கன்னு சொன்னா போதும். இந்த நீங்க செட் பண்ணுவோம். இப்ப நம்ம இறைச்சி அவிக்கிறதுக்கு தண்ணி ஒரு அளவு வச்சு போட்டு ஒரு கரண்டி உப்பு போட்டிருக்கோம். ஆஹ் இறைச்சிக்கு நீங்க மஞ்சத்தூள் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இதை உப்பும் தண்ணியும் இறைச்சியும் போட்டு அவிச்சா போதுமா. இந்த மாதிரி இறைச்சி நம்ம போட்ட மாதிரி சரி. மஞ்சத்தூள் எல்லாம் போட வேணாம், பொரிக்கக்குள்ள கஷ்டமா போயிடும். இறைச்சியில கெட்ட வாசனை எதுவுமே வராது. நீங்க ஒண்ணு யோசிக்கவும் தேவையில்லை. கோழி மாதிரி இல்லை இறைச்சி.
இப்ப நம்மளுக்கு பார்த்தா வழங்கும் வெங்காயத்தை இப்படி வெட்டி உதவி உதவியா எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பா வெங்காயம் இந்த மாதிரி இருக்கும்னா இந்த மாதிரி இருந்தா தான் நம்மளோட சம்பல் சூப்பரா வரும். அடுத்தது இறைச்சி எங்க நான் அப்படியே போட்டுட்டேன். இந்த பாருங்க, இறைச்சியும் ரெடி ஆகி கொண்டிருக்குது. எந்த விதமான கலரிங்கோ டையோ எதுவுமே இல்லாம ஃப்ரெஷ்ஷான இறைச்சியை உப்பு மட்டும் போட்டு அவிச்சு வைக்க. இந்த தண்ணி வத்தினாலே இறைச்சி அவிஞ்சிடும், நம்மளுக்கு ரெடி ஆயிடும் இன்ஷா அல்லாஹ். வெண்ணெயை பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு சூடாகி கொண்டிருக்கிறது. எண்ணெய். வெண்ணெயை உரமா சூடாக்காம தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். சூடு அடிக்கும் போதே நம்ம வெங்காயத்தை இதை சேர்த்துருவோம். நம்ம ஆரம்பத்துல மாசி சம்பல் வீடியோ போட்டிருந்தோம். அதுல அதிகமானவங்க இறைச்சி சம்பல் போட்டு காட்டுங்க, இறைச்சி சம்பல் போட்டு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் இன்றைக்கு தான் உங்களுக்கு டைம் கிடைச்சிருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் இந்த மாதிரி நீங்க வீட்டை சம்பல் செஞ்சீங்கன்னு சொன்னா, ஃப்ரீ டைம்ல செஞ்சு வச்சீங்கன்னு சொன்னா ரெண்டு மாசம் வரைக்கும் அது கெட்டு போகாம இருக்கும், ஆஹ் நல்லாவே இருக்கும். அது நீங்க பயப்படாம செஞ்சு வைக்கலாம். அடுத்தது நான் உங்களுக்கு படிமுறையா இலகுவா சம்பல் செஞ்சு தருவேன். வெங்காயம் பொரிக்கிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு, மற்றபடி மற்ற எல்லாமே ஈஸி கேம் தான், பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் கண்டுட்டே நிற்கணும், இல்லாட்டி வெங்காயம் பத்தி வைத்திடும். இந்த இப்படி கோல்டு கலர் வரக்குள்ளேயே வெங்காயத்தை இறக்கிடணும். நீங்க அந்த கலர் வெள்ளையா முறிக்குள்ளேயே அடுப்பு நல்லா ஆஃப் பண்ணியோ இல்லை குறைச்சி வச்சிடணும். ஏன்னு சொன்னா வெங்காயம் வேகமா முறியிடும், மறு அந்த சம்பல் கசக்கும். இந்த படிமுறையை படி நீங்க செஞ்சிடணும் கண்டிப்பா. நீங்க வெங்காயத்தை எண்ணெய் உரமா சூடாக்கி போட்டு போட்டீங்கன்னா வெங்காயம் கறக்கும். வெங்காயம் எப்பவுமே நெருப்பு நார்மலா வச்சுட்டு தான் பொரிக்கணும். இல்லைன்னு சொன்னா வெங்காயத்தை நீங்க கருப்பா தான் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா உடம்பு நம்ம இந்த வெங்காயத்தை எப்படி பொரிச்சு எடுத்துக்கணும். இப்படி பொரிச்சா மட்டும்தான் நம்மளோட அந்த சம்பலுக்கு ஆஹ் சட்டப்படி வரும். அது கண்டிப்பா இந்த மாதிரி பொரிச்சுக்கணும். உப்பு தூள் போட்டு தானே அவிச்சு, நம்ம ஒரு எதுவுமே போடல. மசாலா இறைச்சி எப்படி வந்துக்கிட்டு பாருங்க. இந்த மாதிரி இறைச்சி அவிச்சு எடுத்துட்ட மனுஷன்னா டக்குன்னு ஃப்ரை பண்ணி போட்டு அடுத்த வேலை நம்மளுக்கு இறைச்ச பொரிக்கிறதா. அதே மாதிரி வெங்காயம் எல்லாம் பொரிச்சு முடியுது, டக்குன்னு இறைச்சியும் பொரிச்ச மனுஷனா ஓகேயா.
எத்தனை ஆயிரம் பேர் சாப்பாடுன்னு சொன்னா நாங்க எப்படி ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ இறைச்சி இது மாதிரி செஞ்சிருப்போம். இந்த மாதிரி பிளண்டர் ஒன்று இருந்தா போதும், பயப்படவே தேவை. எவ்வளவு இறைச்சியும் பயப்படாம அடிக்கலாம். இங்க பாருங்க, நம்ம சுடச்சுட அடிச்சு தான் அந்த வெக்க வருது. பட் டைம் இல்லை தானே. இவ்வளவு இறைச்சியா வெங்காயம் பொரிச்ச எண்ணெய்னா இதுல ஊத்துறோம். சட்டியை நல்லா சூடாக்கி போட்டு வெங்காயம் பொரிச்ச எண்ணெய், இறைச்சி பொரிச்ச எண்ணெய், அதுலேயே நம்மளோட சம்பல் எல்லாம் ரெடி பண்ணலாம். மூணு கரண்டி அளவுல ஒன்று நல்லா எண்ணெயும் சூடாக்கி எடுத்துக்கோங்க. கருவா, ஏலம், நச்சீரகம், பெரிய சீரகம், வெள்ளைப்பூடு தோலோடு அடிச்சிருக்கோம், ரம்பையில உப்பு தேவையான அளவு. நல்லா முருக வச்சுக்கணும். இதுல ஈரத்தன்மை இருந்தா என்ன செய்ய மாட்டேன்னா பரதாரத்துக்கு வாய்ப்பு கூட. எந்த அளவுக்கு நம்ம முருக வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது.
இப்போ நம்ம போட்ட எல்லாமே நல்லா முருகிட்டு, கருவேப்பிலை சாமான் எல்லாமே நல்லா முருகிட்டு இந்த டைம்லயே இந்த உரப்பு தூளையும் போட்டுப்போம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அந்த இந்த தூள், இந்த கட்டுறத்தூள் வறுபடாட்டியும் பழுதாருக்கு வாய்ப்பு கூட இருக்கும். இதை நல்லா எண்ணெயில போட்டு முருக வச்சுக்கோங்களா. இப்ப நம்ம செஞ்சு வச்சிருந்த இறைச்சி இருக்குது, இதுல சேர்த்துக்குவோம். சிலவங்க வெங்காயம் பொரிச்சு போடாமலே சம்பல் செய்வாங்க. அப்படி செஞ்சு என்ன பண்ணா சாப்பிடக்குள்ள கொஞ்சம் டேஸ்ட்டு செட் ஆகாது. தனி இறைச்சி சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டா வராது. இதுக்கு கொஞ்சம் லெமன் ஜூஸ் விடணும். லெமன் ஜூஸ் கொஞ்சம் விட்டீங்கன்னு சொன்னா நல்லா. மற்ற மாதிரி உரப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. ஐநூறு கிராம் இறைச்சிக்கு ஐம்பது கிராம் அளவுல மிளகா பொடி இருந்தால் போதுமா. செத்த மிளகாயை இடிச்சதா நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா சூடாகிக்கோணுமா, அடிப்பொடிக்க விட்டுறாம நல்லா சூடாகிக்கோணும். இப்போ இந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் சம்பல் ரெடி ஆகி வந்துக்கிறீங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச வெங்காயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான கலர்ல இருக்குது, நல்லா மொறு மொரட்டு இருக்குது. இதையுமே நம்மளோட சம்பலோட சேர்த்துக்குவோம். இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது பெரிய ஒரு ரகசியம். இந்த சம்பலை யாருமே சொல்லி தர மாட்டாங்க. நான் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு, என் மக்களுக்கு அனைவருக்கும் மிச்சம் பயனளிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த சம்பலை செய்கிறோம். நாங்க ரெண்டாயிரம் பேர் சமையலுக்கு சாப்பாடு போறோம். ஐம்பது கிலோ இறைச்சிக்கு சம்பல் இப்படி செய்வோம். இந்த மாதிரி ஐம்பது கிலோ இறைச்சிக்கு செய்வோம். பெரிய பெரிய சமையல் எல்லாம் அப்படித்தான் செய்வோம். அடுத்தது ஆர்டர் வரும் வீட்டில். அடுத்தது பிஸ்னஸுக்கு நாங்கள் இந்த மாதிரி சம்பல் செஞ்சு ஆர்டர் கொடுப்போம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு மாசாலான்னு சொல்லி சம்பலுடைய அழகு. இதை பார்க்கும்போது சோத்தோட அள்ளி வச்சு சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் முருகத்துக்கு பிறகுதான் நம்ம லெமன் ஜூஸ் விடுவோம். நான் இதுக்கு ஒரு பழம் எடுத்து ஃபுல்லா புழிஞ்சு விட்டுருக்கேன். எனக்கு ஒரு பழம் போதுமா இருந்துச்சு. ஒரு தேசி பழம் போட்டா போதுமா.
இதோட டேஸ்ட் எப்படி இருக்குமென்னு போட்டு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு காட்டுவோம் பாருங்க. சம்பல் பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு இவ்வளோ ரிச்சாக இருக்குன்னு போட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. கடையில் வாங்குறது இந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இதை செய்யும்போது உங்களுக்கு ஒரு பாரிய அளவில் ஒரு லாபம் இருக்குது. மாதம் சரியா செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு பிஸ்னஸாக செய்யும்போது பாரிய அளவில் உங்களுக்கு லாபம் இருக்குது.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் சம்பல் நம்ம போட்டுட்டோம். இறைச்சி சம்பல் இன்ஷா அல்லாஹ் சாப்பிட்டு பார்க்கலாம்னு போட்டு உங்களுக்கும் டேஸ்ட் விளங்கும். பட் நீங்க செஞ்சு சாப்பிடுறதும் உங்களுக்கு விளங்கும். இது எனக்கு தான் விளங்கும் டேஸ்ட். நீங்க பார்க்கலாம்.
ம் ம் மாஷா அல்லாஹ் பாருங்க. ம்
ம். வேற லெவல் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ், உங்களுக்கும் பிடிக்கும்.